அனைவருக்கும் வணக்கம். டெக்னாலஜி, இந்த டெக்னாலஜி வந்து இப்போ லைஃப்பில் நம்ம எல்லார் லைஃப்லேயும் ஒரு அங்கமாயிடுச்சு. அந்த டெக்னாலஜி நம்ம லைஃப்பை வந்து எப்படி எப்படிலாம் ஸ்பாயில் பண்ணுது, ஒரு ஹியூமன் இன்டராக்ஷன், ஹியூமன் கனெக்டிவிட்டியை எப்படி எப்படிலாம் டேமேஜ் பண்ணுது, ஸோ அதை பற்றியான புரிதல் எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்கள் லைஃப்பில் டெக்னாலஜி எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம டெய்லி முழிக்கிறதே பார்த்தீங்கன்னா, வேக்கப் ஆகுறதே பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னாலஜி டிவைஸால் தான். நம்ம அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் அதில் தான். ஸோ இதெல்லாம் எங்கே வந்து நம்மளுக்கு ஒரு இம்பேக்டை தருது அப்படின்னா, ஹியூமன் கனெக்ஷன்ஸ் அந்த இடைவெளியை கம்மியாக்குது. இதெல்லாம் நம்மளுக்கே தெரியாமல் கம்மியாக்கிக்கிட்டு இருக்கு டெக்னாலஜி. ஒரு சைடு அட்வான்டேஜஸ் இருந்தாலும், எல்லா வேலைகளையும் நம்ம ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு கருவியாக இருந்தாலும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஹியூமனோட தேவைங்கிறது கம்மியாயிடுச்சு இன்னைக்கு. நல்லா நீங்கள் டீட்டெயில்டாக புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். ஒரு மிகப்பெரிய பாயிண்ட் வந்து உங்கள் லைஃப்பில் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. நம்ம டெய்லி கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறதுல, மொபைல் யூஸ் பண்ணுறதுல நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாம் வந்து இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அப்படியே பின்தங்கி போய் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. ஆனால் அந்த கனெக்டிவிட்டி இருக்குல்ல, ஹியூமன் கனெக்டிவிட்டி. ஏன் ஹியூமன் கனெக்டிவிட்டியை நான் பேசுகிறேன் அப்படின்னா, அதில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு முக்கியத்துவம் ஒளிஞ்சிட்ருக்கு. நல்லா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் முப்பது வருஷம், நாற்பது, மீன் இருபது, ஏன் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்டர்லலாம் லெட்ரு போடுவோம். இந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை இதை பற்றி. நைன்டிஸ் கிட்ஸ்லாம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா ஜெனரேஷனையும் பார்த்த ஒரு கிட்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த நைன்டிஸ் கிட்ஸ் எஸ்பெஷலி போஸ்டரில் லெட்ரு போடுறதுலேருந்து அந்த செல்ஃபோன் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிற அந்த ஒரு காலகட்டத்திலேருந்து அது எப்படி என்ஹான்ஸ் ஆகி டச் ஃபோனாக மாறுனுச்சு. ஸோ இந்தந்த ப்ராசஸ் எல்லாமே நைன்டிஸ் கிட்ஸ் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ஹியூமன் கனெக்டிவிட்டியை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எப்படி இருந்திருக்கும் உங்களுடைய அந்த ஃபேமிலியில், உங்களுடைய சர்க்கிளில் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும்.
உதாரணத்துக்கு உங்கள் வீட்டுக்கெல்லாம் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்தால் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் தங்கிட்டு போவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படி ஒரு சூழ்நிலை எண்பது சதவீதம் குறைஞ்சிருச்சு. காரணம் டெக்னாலஜி. யாரும் யார்கிட்ட பேச தயாராகவே இல்லை. ஓகேங்களா? எல்லாம் ஒரு ஒரு நேர்கோட்டில் ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை நம்ம இழந்துட்டோம். ரெண்டாவது, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பர்சனோட நம்ம எங்கேயாவது வெளியில் போய் உக்காந்தோம் அப்படின்னா it's just a common sense வந்து நம்ம இதை கண்டிப்பாக மாற்றணும்னு நீங்கள்லாம் முயற்சி எடுக்கணும்னு நான் ஒரு ரெக்வஸ்டாக கேட்டுக்கிறேன். ஒரு டிசிப்ளினை ஃபாலோ பண்ணணும். ஒரு ஹியூமன் வந்து அவங்களுடைய டைமு, அவங்களுடைய ஸ்பேஸு, அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸு எல்லாத்தையும் விட்டுட்டு உங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்து உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும். அது எவ்வளோ ஒரு வேல்யூபிளான திங்ஸ் தெரியுமா? ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக வந்து உட்காரும்போது நீங்கள் அதை பொருட்படுத்தாமல் உங்கள் கையில் உள்ள ஸ்மார்ட் ஃபோனை எடுத்து ரீல்ஸ் பார்க்குறது, இன்ஸ்டா ரீல்ஸ் பார்க்குறது, எஃபி ரீல்ஸ் பார்க்குறது, what a stupid of way தெரியுமா இது? ஸோ நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். இந்த வீடியோ பார்க்குற உங்களே உங்கள் ஃப்ரெண்ட் யாராவது இப்படி உங்களை ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கால் வந்தால் எடுத்து பேசுகிறத தப்பு கிடையாது. பட் அவங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் ஜோனை வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போது உங்களுடைய ப்ரெசன்ஸை கேர் பண்ணிக்காமல் அவங்க வந்து ஒரு மொபைலில் ஒரு ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாலோ ஒரு கேம் விளையாடிக்கிட்டு இருந்தாலோ அதை விட ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான மேனர் வந்து உங்களை ட்ரீட் பண்ணுறதுக்கு யாராலையும் இருக்க முடியாது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு பர்சன் நம்மளை தேடி வர்றதே மிகப்பெரிய விஷயம். நம்ம வந்து ஒரு எல்லாமே ஒரு ஏக்கத்தில் இருந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே ஒரு ஏக்கம் ஆயிடுச்சு. இப்போ யாராவது பேச மாட்டாங்களா, யாராவது அஞ்சு பத்து நிமிஷம் பேச மாட்டாங்களா? ஃப்ரீயாகவே உனக்கு கிடைக்கிறத நீ இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா யார் பேச தயாராக இருப்பா? நீ பேசணும்னு எதிர்பார்த்த ஆளுங்களை நீ பக்கத்தில் இருக்கும்போது இப்படிலாம் ட்ரீட் பண்ணினா நாளைக்கு நீ உனக்கு வந்து யாரும் பேசுறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க. நீ ஃபோனை எவ்வளோ நாள் தான் கட்டிட்டு அழுவுறது, கம்ப்யூட்டர் எவ்வளோ நாள் தான் கட்டிட்டு அழுவுறது? அது எல்லாமே ஒரு ப்ராசஸ்டு கண்டென்ட்ஸ். ஓகேவா? It's just about the contents. அது எல்லாமே ஃபார் எவர் லைஃப் லைஃப் ஃபுல்லாக அது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டேட்டா பேஸில் இருக்க தான் போகுது. நீ தனியாக இருக்கும்போது, உனக்கு போர் அடிக்கும் போது நீ அதை எடுத்து அக்சஸ் பண்ணிக்கிற ஃப்ரீடம் உனக்கு இருக்குது. எப்போ வேணாலும் அது இருக்க தான் போகுது. பட் இந்த ஹியூமன் ப்ரெசன்ஸுங்கிறது எப்பயும் இருக்காது. நாளைக்கு இல்லாமல் போகலாம், இல்லை உனக்கு பிடிக்காம என்னடா அவன் எப்படி ட்ரீட் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் டீட்டெயில்டாக திங்க் பண்ணி இன்றைக்கி அந்த அந்த ஒரு காமன் சென்ஸ் வந்து பீப்புள் கிட்டேருந்து ரொம்ப அளவில் தள்ளி போயிட்டுருக்கு. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனாலும் ஒரு பர்சன் கிட்ட அந்த ஹேபிட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒரு நாலு பேர் இன்ட்ராக்ட் பண்ணுற நேரத்தில் நம்ம வந்து ஒரு மொபைலை யூஸ் பண்ணி அந்த டைமில் நம்ம ஏதாவது வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அது நம்மளுடைய டிக்னிட்டியை குறைச்சிரும். டெக்னாலஜிக்கு டெக்னாலஜினால் மிகப்பெரிய வர சாபக்கேடே இதுதான். நம்மளை வேறு ஜோனில் அவங்க தள்ளி வச்சிருவாங்க. நிறைய பேருக்கு இது புரியல. புரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவனுக்கு அந்த அருமை தெரியல அப்படின்னு வேற ஒரு ஜோனில் நம்மளை தள்ளி வச்சிருவாங்க. ஸோ நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வேல்யூங்கிறது இருக்காது. இவனை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும் இதே மாதிரியே தான் பண்ணுவான் அவன். அப்புறம் எதுக்கு நான் கூப்பிடணும், நான் வந்து என்னோட டைமை நான் வேல்யூபிளாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடுவேனே. இவனை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தால் இவனை ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், அவளை கூப்பிட்டுட்டு இருந்தால் அவன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தாட் வந்து நம்ம யாரையுமே கூப்பிடாம தனியாகவே நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு காலகட்டம் வந்துடும், வந்துருச்சு. ஸோ இந்த டெக்னாலஜியெல்லாம் நம்ம எப்படி தான் கம்மி பண்ணுறது அப்படின்னு நம்மலாம் யோசிச்சா ஒரு சைடு என்ன தோணும், இதை கம்மி பண்ணி நம்ம வாழ்க்கையில் என்னடா சாதிக்க போகிறோம் அப்படின்னு தோணும். இன்னொரு சைடு என்ன தோணும் அப்படின்னா, இதை கம்மி பண்ணிட்டா நம்மளுக்கு நம்ம நினச்ச மாதிரி நம்மளை ஏதாவது வேறு ஏதாவது பண்ணி நம்ம லைஃப்பில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஜேர்னியை நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ இதில் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் டீட்டெயில்டாக ரிசர்ச் பண்ண உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, technology devices, it's just a digital device. இதை நம்ம என்னைக்கு கம்மி பண்ண ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம லைஃப்பில் மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும் அப்படின்னு ஒரு டீட்டெயில்டான ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் நிறையா யூடியூப் சேனல்லையும் பார்க்கலாம், டெக்னாலஜி எப்படி எப்படிலாம் நம்ம லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுது அப்படின்னு. ஏன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம், சில பேர் ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம்னு ஃபுல் அண்ட் ஃபுல் மொபைலில் யூஸ்லெஸ்ஸான திங்ஸை தான் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது நம்ம மைண்டு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டைவர்ட் ஆகுது. அந்த டைவர்ஷன் வந்து நம்மளை வேற ஒரு ஜோனுக்கு கொண்டு போகுது, நம்ம மைண்டையே மாற்றுது. அப்போ நம்மளுக்குள்ள உள்ள பொட்டன்ஷியல் இருக்கு இல்லையா, அது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் அடி வாங்குது, குறையுது. நம்மளுக்கு உள்ள என்ன பொட்டன்ஷியல், நம்மளுக்குள்ள என்ன திறமை இருக்கோ அதை நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம செய்யறதுக்கு உண்டான நேரத்தை நம்ம கொடுக்கறது கிடையாது.
ஸோ இதை தான் மேஜரான இம்பேக்ட் வந்து இந்த டெக்னாலஜி டிவைசஸ் பண்ணுது. எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரு டைம் ஜோன் வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. அந்த ஒரு ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸுக்கு நீங்கள் என்னைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு புரிதலுக்கு வந்துட்டீங்களோ அன்னைக்கே டெக்னாலஜிலாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். நம்ம டெக்னாலஜியை யூஸே பண்ண வேணாம்னு சொல்லலை. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம கையில் ஃபோன்ஸ் இருக்குது, ஃபோனில் பேசுகிறோம், நாலு நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறோம், இன்ஸ்டண்ட்டாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதை எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது அப்படின்னு இன்னைக்கு தெரியாமல் அந்த வலையில் சிக்கி நிறைய பேரோட டைமை வந்து அளவுக்கு அதிகமாக அதிலே நம்ம இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி நம்மளோட லைஃப்பில் உள்ள நம்மளை சார்ந்தவங்களோட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்காமல் போயிட்டு இருக்கிறது தான் மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் இப்படி ஏதாவது ஒரு பர்சனை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்கள் கூடவே இப்படி இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் இப்படியே கூட பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த இம்பார்ட்டன்ஸை அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் இதை பற்றி எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். And then Pragalath signing off here with love. Bye.